வணக்கம், என் பேர் விஜயன். பாரம்பரிய சிலம்ப ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனுடைய நேஷனல் செக்ரட்டரி. சமீப சமீப காலத்தில் நடைபெற்ற டெல்லி மேட்சில் அறுநூற்றி மாணவர்கள் அறுநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு இலவசமாக சிலம்ப போட்டி நடத்தி வெற்றிகரமாக முடித்து தமிழகத்துக்கு வந்துள்ளோம். மிக மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. இந்த அறுநூற்றி ஐம்பது மாணவர்களும் எட்டு மாநிலத்திலிருந்து மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஃபவுண்டேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு தமிழகம் முழுக்க ஃபாலோ கொண்டு வருகிறார்கள். எங்களுடைய ஃபவுண்டேஷனில் வந்து ஐநூறு மேற்கொண்ட நடுவர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம மிக சிறப்பாக நாங்கள் நடத்திட்டு வரோம். இப்போ இந்த டெல்லியில் நடத்தின ஃப்ரீ சிலம்பு போட்டி இது வரைக்கும் யாருமே நடத்துனது கிடையாது. இதுதான் முத முதல்ல வரலாற்றிலேயே பாரம்பரிய சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷன் நடத்தி நடத்தி நடத்தியிருக்கு.
இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்க சிறப்பு அழைப்பாளர்கள் அம்பத்தூர் உதவி ஆணையர் திரு.
ஸோ அதில் செக்ரட்டரியாக இருக்கேன்னா என்னுடைய தலைமையில் நடத்தி முடிச்சிருக்கோம். இதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன்.
பிராங்க் டி. ரூபன், திரு. எல். பி. எப். மோகன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு.
அறுநூற்றி ஐம்பது பேர்கிட்ட கலந்துனாங்க.
முகமது அப்பாஸ், சமூக சேவகர் திருமதி கத்தீஜா அப்பாஸ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருமதி திவ்யா மற்றும் எஸ்தர் சொப்னா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு கோப்பைகளும், ஷீல்டுகளும், சான்றிதழும் வழங்கி ஊக்குவித்தனர்.
ஒரு மூணு நிமிடம் உலக சாதனை நடைபெற்றது. அதில் வந்து ஒவ்வொரு சுற்றுங்களுக்கும் வித்தியாசங்களை வச்சு ஒரு அறுபது வித்தியாசங்களில் மூணே நிமிஷத்தில் செய்து கண்ணை கட்டி குடியரசு தின அன்று, சாரி, சுதந்திர தின அன்று அதை முன்னிட்டு தேசிய கலரை வந்து கண்ணில் கட்டி மாணவர்கள் உலக சாதனை ஒரு மூணு நிமிடம் செய்தாங்க.
மேலும் இவ்விழாவில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான மால்கம் முத்திரைகளை செய்து சிறுவர்கள் அசத்தினர்.
அதை தொடர்ந்து சிலம்பம் போட்டி நடத்தினோம். இது ரெண்டுமே ஃப்ரீயாக தான் நம்ம நடத்தினோம். இங்கேருந்து மாணவர்களை டெல்லி கொண்டு போயிட்டு அன்னை தெரசா ஸ்டேடியத்தில், கவர்மெண்ட் ஸ்டேடியத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் இது போட்டி நடத்தி முடிச்சிருக்கோம்.
எந்த அளவுக்கு பசங்க வந்து மற்ற விளையாட்டை விட நம்ம விளையாட்டு ஆர்வம் காட்டுறாங்க?
மாநில போட்டியில் மா அடுத்தடுத்த மாநிலம் வந்திருக்காங்க. கேரளா மாநிலத்தில் அதிகமாக வந்து வந்தாங்க. கர்நாடகா, தெலுங்கானா, அப்புறம் ஹரியானா.
இல்லைண்ணா, மற்ற போட்டி மற்ற விளையாட்டை விட நம்ம போட்டியில பசங்க எந்த அளவு நம்ம விளையாட்டுல எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்க?
சிலம்பத்தில் அதிகபட்சமான ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அதுக்கான அங்கீகாரம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ அந்த அதிகாரம் கூட அங்கீகாரம் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இதை செயல்பட்டு வந்திருக்கோம். இந்த ஃப்ரீ மேட்ச் நடத்துனது சிஎம் முதலமைச்சர் அவர்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் இது எடுத்துக்காட்டு. இந்தமாரி சிலம்பத்தில் இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ மாணவர்களை பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, ஏழை எளிய மாணவர்கள் இருக்காங்க, நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகைங்களை ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலிமா செயல்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துடன் இப்போட்டி நாங்கள் நடத்தி வெளிப்படுத்தியிருக்கோம்.
இப்போ இது சம்பந்தமா நம்ம சிலம்பம் சம்மேளனம் சார்பாக துணை முதலமைச்சரோ விளையாட்டுத்துறை அமைச்சர் அவங்கள இல்லை விளையாட்டுத்துறை சார்ந்த அதிகாரிகளை சந்திச்சு ஏதாவது முன்னெடுப்பு.
பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். யாருமே நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை பார்த்துருக்கேன். உதயநிதி சார், உதயநிதி ஸ்டாலின் சார் அவர் பார்த்துருக்கோம். அவர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அனைத்து நிர்வாகமும் ஒன்று சேர்ந்து நீங்கள் வாங்க, நாங்கள் அதுக்கான வேலையை பார்க்குறோம். ஸோ ஒவ்வொன்றும் ஒரு அமைப்பு பயிற்சி நடத்திட்டு இருக்காங்க, ஆனால் ரூல்ஸ் ரெகுலேஷன் வேறு வேறு மாரிலாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்ன கருத்துன்னா, இப்போ நாங்கள்லாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து கூப்பிடணுன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட குழுங்க இருக்குது. தலைவர்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான நேரங்கள்லாம் இன்ன வரையும் ச அதை வழிநடத்தி தான் இருக்காங்க, யாராலும் பண்ண முடியல. ஸோ கவர்மெண்ட்டே ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா அனைத்து ஆசான்களும் வருமாறு கேட்டுக்கிறோம். இனிமேல் சிலம்பத்துக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்கான நாங்கள் ரெடியாக இருக்கோம், யாரெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அனைத்து ஆசான்களும் ஒன்று சேர்ந்து வந்து இதில் திரட்டுவாங்க. அப்போது ரூல்ஸ் ரெகுலேஷன் ஒன்று போட்டு யார் என்ன வழிமுறைகள் கொடுக்குறாங்க, அந்த வழிமுறைகளை வச்சு விளையாட்டுத்துறையில் சிறப்பாக செயல்படுத்தலாம். ஸோ ஸோ இப்போ என்னன்னா சிஎம் ட்ராஃபி நடக்குது, அதுக்கப்புறம் ஸ்கூல் கேம் நடக்குது. இது வந்து சரியாகவே நடக்கிறது இல்லை. மாணவர்களுக்கு அது பெனிஃபிட்டாக போய் அடையிறது கிடையாது. அனைவருமே கலந்துக்கிறாங்க, அதுக்கான திருப்தி அவங்க படுறது கிடையாது. அதுக்கு என்னன்னா இப்போ சிஎம் சிஎம் ஆர்டர் கொடுத்துட்றாங்க, பட் விளையாட்டுத்துறையில் ஆர்டர் கொடுத்துட்றாங்க, இந்த மேட்ச் நடத்தி ஆகணுன்ற அவ்வளோதான் தவிர அது கரெக்டான முறையாக நடக்குதா இல்லையானது அவங்களுக்கு தெரிஞ்சது கிடையாது. அது தெரியப்படுத்தணுன்னா எங்களை மாரி ஆசான்களை கூப்பிட்டு அதுமாரி வேறு யாரெல்லாம் கிளப் வச்சுருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பாக இது சிலம்பத்தை உலக அளவில் கொண்டு போகலாம்.
கடைசியாக ஒரு கேள்வினா, இப்போ வந்து சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ல வந்து சேர்க்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கான உங்களுடைய
மிக பெருமையாக பார்க்குறோம். அதுமாரி ஒலிம்பிக்கில் கொண்டு போகணும் தான் எங்களுடைய குறிக்கோள். அதுக்காக தான் நாங்கள்லாம் சிரமப்பட்டுருக்கோம், எவ்வளோ போராட்டங்கள் நடத்தியிருக்கோம், எவ்வளோ நாங்கள் வலியுறுத்தி சிஎம் கிட்டையும் நாங்கள் கொடுத்துருக்கோம், போட்டியை விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்டையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் கோரிக்கை வைக்கிறோமே தவிர ஸோ அவங்க வந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் விடுறாங்களே தவிர அது அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு சொன்னால் கூட நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கூட நாங்கள் எங்களை நாங்கள் மாற்றிக்கிட்டு கூட அந்த வழிக்கு நாங்கள் போவோம்.
உங்ககிட்ட எத்தனை பேர் பயிற்சி பெறுறாங்க?
என்னுடைய மாணவர்களை கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே கிட்ட என்னுடைய மாணவர்களே இருக்காங்க. இப்போ என்னுடைய சீனியர் மாணவர்களே இன்றைக்கி அவங்கவுங்க கிட்ட மாணவர்களை வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மேலே கடை தாண்டுது. அவங்க கடை இருக்கக்கூடிய மாணவர்களே இன்றைக்கி வெளியத்தில் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல்லாம் போய் அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. இன்றைக்கி உலகத்துக்கு இன்றைக்கி தமிழ் இந்தியா முழுக்க பேர் எடுத்து கொடுக்குறதுல என் டீம் ரொம்ப சிறப்பாக வாய்ந்த டீமாக இருக்குது. அது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் எடுத்துகிட்டு
ஆனா பேரு, பொறுப்பு சொல்லுங்க.
என்னுடைய டீம் பேர் வந்து ஜெய்ஹிந்த் டீம். என்னுடைய ஆசான் என்னுடைய தந்தை உதயசூரியன் மாஸ்டர் அவர்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஜெய்ஹிந்த் டீமுடைய பவுண்டராக இருக்கேன். சிறப்பாக நடத்திட்டு வழிநடத்திட்டு போயிட்டு இருக்கோம். மாணவர்கள்லாம் வந்து எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு மாணவன் ஒலிம்பிக்கை தொடணும், அதுதான் எங்களுடைய நோக்கங்களே.